ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிசய லிங்கம் தலையில் வந்து குடுமியுடன் காட்சி தரும் ஈசனை பற்றி பார்க்கலாமா வாங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் பொன் விளைந்த களத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு முன் குடுமீஸ்வரர் திருக்கோயிலின் அதிசயத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சாதாரண சிவலிங்கங்களை போல் இல்லாமல் இங்குள்ள லிங்க திருமேனியின் வந்து உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு குடுமி போன்ற ஒரு அமைப்பு வந்து இருக்கிறதா. இதன் பின்னணியில் உள்ள நிகழ்ச்சியான வரலாறை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏமாற்றமும் இறைவனின் அருளும் வந்து, அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சிவபெருமானுக்கு வந்து தொண்டு செய்த பக்தர் ஒருவர் இருந்தாராம். அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நீல கிளாரிடம் வந்து அந்தணர் வேலை செய்து வந்தாராம். அதாவது ஒரு குறிப்பிட்ட நிலத்துல விளையும் நெல் தான் பொன்னாக மாறும் ரகசியம் அந்த நீல கிளாருக்கு தெரியுமா. அந்த பக்தரை ஏமாற்ற எண்ணி இந்த விளைச்சலை நீ எடுத்துக்கொள், உன்னுடைய நிலத்துல உள்ளதை நான் எடுத்துக்கொள்றேன் என்று மாற்றி பேசினாராம். ஆனால் இறைவனின் திருவிளையாடலால் அந்த பக்தரின் வயல்ல விளைந்த நெல் அனைத்துமே தங்கமாக மாறியது. இதனால் இவ்வூர் பொன் விளைந்த களத்தூர் என்று பெயர் பெற்றதாம். ஏன் வந்து முன் குடுமீஸ்வரர் என்று பெயர் வந்ததுன்னு சொன்னால் இந்த கோயிலில் வந்து லிங்க பானத்தின் உச்சியில் ஒரு குடுமி போன்ற தோற்றம் இருப்பது தான் தனி சிறப்பு. இதனாலேயே இறைவன் வந்து முன் குடுமீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறாராம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கூற்றுவ நாயனார் தமக்கு வந்து மணிக்குடம் சூட்டும்படி தில்லைவாழ் அந்தணர்களிடம் வந்து கேட்டபோது அவர்கள் மறுக்க அவர் இந்த தலத்திற்கு வந்து வேண்டினாராம். அப்போது இறைவன் தன் திருமுடியை வந்து அதாவது குடுமியை வந்து அவருக்கு காட்டி அருளியதாக கூறப்படுகிறது. கோயிலின் பிற சிறப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டிடக்கலை. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயிலில் வந்து தூண்களின் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டது. அதாவது பார்த்தீங்கன்னா கஜபிருஷ்ட விமானம், கருவறையின் மேல் உள்ள விமானம், ஜானையின் பின்புறம் போன்ற வடிவில் வந்து அமைந்திருக்கிறதா. கூற்றுவ நாயனார் வழிபாடுன்னு சொன்னால் பொதுவாக சிவன் கோயில்களில் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் தான் முக்கியத்துவம் பெறுகிறார். ஆனால் இங்கு வந்து பங்குனி உத்திர திருவிழாவின் போது கூற்றுவ நாயனார் வீதி உலா வருவது சிறப்பானது. வாழ்க்கையில வந்து பிறரால் ஏமாற்றப்படுபவர்கள், நியாயமான செல்வம் சேரணும்னு சொல்லி நினைக்கிறவங்கெல்லாம், மற்றது மன அமைதி தேடுறவங்கெல்லாம் இந்த தலத்துல வந்து ஈசனை வணங்கினால் நிச்சயம் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுடன் பகிருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் நமச்சிவாய.